ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா Vijay Sethupathi அவர்கள் இப்போ கிராண்ட் பிளான் நடந்துட்டு இருக்கு. அதில் வந்து ஒரு வார்த்தையை ஒன்று சொல்கிறார். என்னென்னா, கமருதனை கூப்பிட்டோம், விஜய் பார்வதியை கூப்பிடாம இருந்தோம்னு மட்டும் நினச்சிடாதீங்க, அவங்களால வர முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு. என்னையா சொல்கிறீங்க? இதே ஒரு பக்கம் டமான சவுண்டு கேட்ட மாதிரி இருந்தது. அந்த இந்த படத்தில் வந்து சட்டை கிழிஞ்சு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மயில்சாமிக்கு இதயம் வெடிக்கும் பாருங்க, அந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்ட மாதிரி இருந்தது. என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக வந்து ஸ்டார்டிங் இந்த ஃபினாலே வந்துட்டு நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நாலு மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் பண்ணதான் வந்து தகவல் வந்துச்சு. அது வரைக்கும் விஜய் பார்வதி உள்ள என்ட்ரியே கொடுக்கல, சரிங்களா? அதனால் வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு அதனால தான் நானும் உங்களுக்கு வந்து அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன். இது வரைக்கும் வந்துட்டு விஜய் பார்வதி உள்ளே வந்ததாக தகவலே இல்லைங்க, அங்கே வரவும் இல்லை, ஷூட்டிங் போயிட்டுருக்குன்னு. நடுவில் வந்து ஷூட்டை வந்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ நிறுத்தியிருக்காங்க. ஆனால் இது வந்து முன்னாடி எடுத்த ஷூட், சரிங்களா? அப்போ வந்து க விஜய் பார்வதி இல்லை. ஸோ கமருதீன் வந்தாங்க, மாசா வந்து என்ட்ரி கொடுத்தாங்க, செம்ம கிளாப்ஸு. அவர் வந்து Vijay Sethupathi கலாய்க்கிற மூமெண்ட்லாம் செம்மையாக இருந்துச்சு. நான் உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன், ஆ இவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம உங்களை மிஸ் பண்ண அப்படி சொன்னது, என்ன மட்டும் தான் மிஸ் பண்ணீங்களா அப்படின்னு சொன்ன விஷயங்கள் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு இதுக்கப்புறம் நெகட்டிவிட்டி அதெல்லாம் கடந்து கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் சூப்பராக வருவீங்கன்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்லி அவர் அமுச்சு விட்டாங்க. அப்போ வந்து ஒரு வார்த்தை சொன்னார் நம்ம Vijay Sethupathi, என்னென்னா, என்னடா கமருதீனுக்கு மட்டும் நாங்கள் இன்வைட் பண்ணிட்டு பார்வதிக்கு இன்வைட் பண்ண நினைக்காதீங்க, அவங்களுக்கு வர முடியாத சூழ்நிலை உண்டாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்கிறார். ஸோ அதனால தான் வந்துட்டு நம்ம கூட வந்து பார்வதி வராங்களா இல்லையான்ற விஷயங்களை நம்ம ஒரு அஞ்சு மணி அஞ்சரை வரைக்கும் நம்ம வந்துட்டு கொடு கேட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்பேன். இது வரைக்கும் அஃபிஷியலாக கன்ஃபர்மேஷன் வரல வரலன்ட்டு. ஸோ எது எப்படியோ, ஆனால் பார்வதி வந்துட்டாங்க. அந்த வீடியோ ஆல்ரெடி நான் போஸ்ட் பண்ணிக்க போய் பாருங்கள், செம மாசான சம்பவம். ஸோ இப்போ இங்கே அவர் சொல்கிறதுக்கு காரணம் வந்துட்டு அவங்க அந்த டைம் வரல, அதுதான் உண்மை. ஆனால் வருவாங்க. நடுவில் வந்துட்டு எபிசோட அந்த ஷூட்டிங் நிறுத்தி அவங்க உள்ளே என்ட்ரி கொடுத்ததுக்கப்புறமா திரும்ப ஸ்டார்ட் பண்ணுறாங்க, வேறு லெவலில். சரி, யாரெல்லாம் எதிர்பார்த்தீங்க? நிறைய பேர் பார்வதி ரசிகர்களுக்கு ஒரு இன்ப ஒரு ஷாக்கிங்கான ஒரு நிறைய பேர் இதுதாங்க எங்களுக்கு உண்மைன்னு பொங்கல்லாம் சொல்லியிருந்தீங்க. ஆன்சர் இல்லை. என்ஜாய் என்ஜாய் பாய் நண்பர்களே.